ஏன் அச்சுக்குதுங்க? ஏய் அண்ணா அச்சுக்குதுங்க.
என்ன தெரியலையே,
அண்ணா என்ன ஏய்
இதுக்குள்ளே பகையாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். என்ன இப்படி அடிக்குதுங்க?
அது பாரு, பிடிச்சிச்சு பாருண்ணா அது.
சண்டை போடுதுங்க.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாங்கள் கால்வாய்க்கு போயிட்டு நண்டு பிடிச்சோங்க. நாங்கள் நினச்சிட்டு போனது ஒரு நண்டு, ஆனால் கிடச்சது ஒன்றுமோ வேறு ஒரு நண்டு. இந்த வலையில் கூட பார்த்திங்கன்னா ஒரு நண்டு இருக்குது. ஆனால் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தோம், அந்த நண்டை அந்த வலையிலேருந்து எடுக்கவே முடியல. அதனால் இன்னொரு வலைக்கு போயிட்டு நண்டு பிடிக்க ட்ரை பண்ணோம். இந்த வலையிலேருந்து எங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னு பாருங்கள்.
இந்த புதுசாக கட்டிருக்கு, எவ்வளோ பெருசாக இருக்குது பாரு.
ம் ம்
நிச்சயமாக இருக்கும் உள்ள. அடி உள்ளே இருக்கா பாரு, வளைஞ்சு போகுது. பார்ப்போம் இருக்கானே,
எங்கேயோ போதேண்ணா அது.
வளைஞ்சு இந்த பக்கம் போகுது.
ம்
உடையாமல் எடுக்க முடியுமான்னு தெரியலையே. கடி கடி கடி
உள்ள அது கிரிப்பாக இருக்குது, அது பார்த்து.
எப்படி இருக்கு பாரு. இரு இரு, அடுத்ததா அது மாதிரி அடுத்தது மறிக்காது.
எழுத்துல எழுத்துல. ம்
என்ன நண்டு இது? ஆண் நண்டா பெண் நண்டா? ஆண் நண்டியா அது?
ம்
அலசுவோம். எவ்வளோ ஆழத்தில் இருக்கார் இவரு. நம்மக்கிட்ட இருக்கிறது தான் ஆண் நண்டு, கிடைச்சதும் ஆண் நண்டு, பெண் நண்டு கிடைக்கலையே.
இன்னொன்று பார்க்கலாமா? ட்ரை பண்ணலாமா?
ஏ அது பல்லு போகிற எப்படி இருக்கு? ஏ உடஞ்சிருக்குடா பல்லு. ஓ அப்போ கூட என் கை
ம் செம்ம கோவமாக இருக்குது.
நம்ம காண்டாகிறாரு. பல்லு உடஞ்சிருக்குல்ல, செட் ஆகுமா நம்மளுக்கு அது?
செட் ஆகும். இல்லாததுக்கு இதை ஒன்று எடுங்க, அதுக்கு சும்மா ஒரு பார்ட்னர் வச்சுருக்கட்டும்.
இங்கே தான் மேலே தானே இருந்துக்குது.
ஆ
இவ்வளோ நேரம் தோண்டி விட்டு எட்ட போனோம்ல.
எங்கே அது வந்துச்சா?
பாரா செம்மையாக இருக்கே அது. அதை விட இது சூப்பராக இருக்குல்ல?
ஆம்பளையா பொம்பளையா பாருங்க ஃபஸ்ட்டு.
இல்லை இல்லை, நம்ம ரொம்ப நேரமாக வந்து அங்கே போய் தோண்டிருந்தோம்ல.
அதான் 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 இருங்க, அதை பிடிங்க ஃபஸ்ட்.
இதை விட
ஆம்பளையா பொம்பளையா பாருண்ணா அது.
இதுவும் ஆண் நண்டு தான், இதுவும் ஆண் நண்டு தான்.
ஆ
கொடுக்கு பார்த்தா அது வேறு பெருசாக இருக்குது கொடுக்கு.
ம்
ஆனால் இது நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது, கரியல்னு இருக்குதுல்ல.
ஆமாம், ரெண்டுத்துக்கும் வித்தியாசமாக இருக்குது. ஆனால்
இதுக்கு கொடுக்கு உடஞ்சிருக்குல்ல கொஞ்சம்.
ம்
இது பாரு நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது.
ம் ஏன் அச்சுக்குதுங்க?
செம்மண்ணில் இது
ஏய் அண்ணா அச்சுக்குதுங்க.
என்ன தெரியலையே,
அண்ணா என்ன ஏய்
இதுக்குள்ளே பகையாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். என்ன இப்படி அடிக்குதுங்க?
அது பாரு, பிடிச்சிச்சு பாருண்ணா அது.
சண்டை போடுதுங்க. நம்ம இருக்கும்போது இப்படி சண்டை போடுது இது. கொடுக்க உடச்சிடும் பொழுது இது.
தெரியலையா?
போய்
இருங்க, அது கொடுக்கு பிடிச்சிக்கிது பாருண்ணா. அப்படியே
ஏன் சண்டை போடுது?
வேறு ஆள் இல்லை, வேறு ரெண்டுத்தையும் அது ஒன்றா விட்டுக்கிறோம்.
இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் அம்மா வீட்டுக்கு தான் போகிறீங்க. அச்சின்னு மாயிருங்க அது.
அது
இதான் பரட்டி போட்டு அடிக்கிறதோ. ஏ அதான் பாரா எப்படி கட்டிக்கிட்டு போறா சவுண்டு.
பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருந்த 2 நண்டையும் பிரித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நண்டு வயல் நண்டு பார்த்தீங்கன்னா ஓடை நண்டாக கூட சண்டை போட ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓடை நண்டு வளர்த்துட்டு வரேன். அந்த ஓடை நண்டு புதுசாக ஒரு நண்டை பார்த்தோன்னே அதுக்கு கோவம் வந்துடுச்சு. ஏன்னா அதோட இடத்த பிடிக்க வந்துச்சு இல்லையா, அதனால். ஆனால் கொஞ்ச நேரம் சண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் தனித்தனியாக பிரிஞ்சிரும், அதோட இடத்துக்கு போயிடும். இதுவே சின்ன தொட்டியில் விட்டிங்கன்னா அது வந்து தொடர்ச்சியாக சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த மாதிரி பெரிய தொட்டியில் விட்டிங்கன்னா வந்து 2 நண்டு 3 நண்டு வளர்க்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் நண்டு ஒரு பெண் நண்டு அப்படி வளர்த்திங்கன்னா ரொம்ப வந்து சண்டை போடாமல் இருக்கும். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஆண் நண்டு அப்படின்றதால ரொம்ப சண்டை போடுது. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி வந்து ஓடை நண்டை வந்து இந்த தொட்டியில் ஈஸியாக வளர்க்கலாம். ஏன்னா ஓடை நண்டு ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ளே தாக்கு பிடிக்கும். இதுவே வயல் நண்டு அவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்காது. ஒரு சில மணி நேரத்துலேயே மேலே வந்து மூச்சு காற்றை வாங்கிட்டு ஓய்வு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போகும். நீங்கள் தொட்டியில் வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த தொட்டிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு செடி மாதிரி வளர்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பானை மாதிரி வச்சு தண்ணிக்கு மேலே வந்து ஓய்வு எடுக்கிற மாதிரி அதுக்கு செட் பண்ணி விட்டிங்கன்னா மட்டும்தான் அது தொட்டியில் வளரும். இப்போ கூட பாருங்கள், வயல் நண்டு மேலே வந்து மூச்சு வாங்கிட்டு இருக்கு. இதுக்கு வந்து நம்ம உணவுன்னு பார்த்தீங்கன்னா மண்புழுக்களை போடலாம், மீன்களை வந்து சாப்பிடும். எந்த மாமிசமாக இருந்தாலும் அதை வந்து சாப்பிடும். அதாவது காட்டில் சிங்கங்கள் வேட்டையாடி சாப்பிட்டுட்டு மிச்சத்தை கீழே போட்டு போய்டும் பார்த்தீங்களா, அதை வந்து கழுதைப்புலி, ராஜாளி கழுகு இதெல்லாம் வந்து சாப்பிட்டு சுத்தமாக்கிடும் காட்டை. அந்த மாதிரி தான் தண்ணியில் ஏதாவது ஒரு மீன்கள் செத்து மிதந்தால் அதை வந்து இந்த நண்டுகள் வந்து சாப்பிட்டு சுத்தமாக்கிடும் அந்த இடத்த. இருந்தாலும் தண்ணியில் உருவாகிற அந்த கொசுக்கள், கொசு முட்டை, அந்த மாதிரி சின்ன சின்ன பூச்சிகளை வந்து அதால் பிடிக்க முடியாது. அதனால் இந்த தண்ணியை சுத்தமாக, ஒரு வேளை நீங்கள் நண்டு வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டு நண்டு வளர்த்தீங்கன்னா அந்த நண்டு வளர்க்குற தொட்டியில் கண்டிப்பாக வந்து சின்ன சின்ன மீன்களை விட்டு வைங்க. ஒரு வேளை அந்த மீன் இறந்துட்டாலும் அது வந்து நண்டுக்கு உணவாக மாறிடும். அப்படியே இருந்துச்சுன்னா அதில் இருக்கிற பாசிகளை சாப்பிட்டுட்டு கொசு முட்டைகளையும் சாப்பிட்டு மீன்களும் நல்லா வளரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.